வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
MGRன் 38வது நினைவு நாள் எண்ணூரில் MGR சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார் இரா. சச்சிதானந்தம். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் MGRன் 38வது நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் AIADMK பொதுச் செயலாளர் மற்றும் தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி ஆணையின்படி திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட AIADMK செயலாளர் மற்றும் முன்னாள் அமைச்சர் மாதவரம் வி. மூர்த்தி அறிவுறுத்தலின்படி திருவொற்றியூர் மேற்கு பகுதி AIADMK செயலாளர் மற்றும் திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே குப்பன் ஆலோசனையின் பேரில் 24.12.2025 திருவொற்றியூர் மேற்கு பகுதியான எண்ணூரில் ரயில்வே ஸ்டேஷன் ரோட்டில் அமைந்துள்ள MGRன் திருவுருவ சிலைக்கு விஜயகுமார் ஏற்பாட்டில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார் திருவொற்றியூர் மேற்கு பகுதி AIADMK பொருளாளர் இரா. சச்சிதானந்தம். தொடர்ந்து அண்ணா நகரில் உதயகுமார் ஏற்பாட்டில் MGRன் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து காமராஜ் நகரில் தட்சிணாமூர்த்தி ஏற்பாட்டில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த MGR மற்றும் Jayalalithaa திருவுருவப் படங்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட மீனவரணி துணை செயலாளர் ஜே கருணானந்தன், வட்ட துணை செயலாளர் விஜயகுமார், பகுதி மீனவரணி செயலாளர் ஆர் தேசமுத்து, வட்ட MGR மன்ற துணை செயலாளர் திருநாவுக்கரசு, பகுதி MGR மன்ற துணை செயலாளர் பாரதி, மாவட்ட மீனவரணி தலைவர் தாஸ், பகுதி மகளிரணி துணை செயலாளர் பானுமதி, வட்ட மகளிரணி துணை செயலாளர் மச்சகாந்தி, மாவட்ட இலக்கிய அணி துணை செயலாளர் உதயகுமார் மற்றும் மாடசாமி சூசை ஆகியோருடன் கழக நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணியினருடன் பொதுமக்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.